பூனைப்படை கொடுங்க அப்படின்றது போல் பாதுகாப்பு கேட்டு நம்ம அனிலான்ஸ் வந்து அரசியல் பண்ண ஆரம்பிச்சிருக்காப்புல. பனையூர் வீட்டிலிருந்தே வெளியே வராதவருக்கு இசட்டு பிரிவு ஒய் பிரிவுலாம் எதுக்குங்கிற கேள்விக்குறி இணையதளங்களில் வந்துட்டு இருக்குது.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுங்க, ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுங்க, கூடவே புலிப்படை கொடுங்க, பூனைப்படை கொடுங்க அப்படின்றது போல் பாதுகாப்பு கேட்டு நம்ம அனிலான்ஸ் வந்து அரசியல் பண்ண ஆரம்பிச்சிருக்காப்புல. பனையூர் வீட்டிலிருந்தே வெளியே வராதவருக்கு இசட்டு பிரிவு ஒய் பிரிவுலாம் எதுக்குங்கிற கேள்விக்குறி இணையதளங்களில் வந்துட்டு இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, நாங்கள் வந்து திரள் நிதி வசூல் பண்ணி கட்சி நடத்தலை அப்படின்றது போல் ஒரு பக்கம் அவருடைய அல்ல கைகளை வச்சு பேச விட்டுருக்காப்புல. நேரடியாக அவர் பேசினா எதிர்ப்பு பலமாக இருக்கும் தெரிஞ்சு அவர் அல்ல கைகளை விட்டு பேச விட்டுருக்காப்புல. திரள் நிதின்னு ஒரு பக்கம், பிரசாந்த் கிஷோர் பாண்டே ஒரு பக்கம் கொண்டு வர்றது, இன்னொரு பக்கம் இசட்டு பிரிவு ஒய் பிரிவு பாதுகாப்புலாம் கேட்டு மத்திய அமைச்சர் உள்துறை அமைச்சர்கிட்ட வந்து பேசி ஏற்பாடு பண்ணுறது. இந்த அரசியல் நாங்கள் வந்து மாற்றத்தை கொண்டு வர்றோம் அப்படின்னு பேசுகிறாங்க. இவ்வளவு வருஷமாக ஆட்சி பண்ணிட்டு இருக்க திமுக தனக்கு இப்படிப்பட்ட பாதுகாப்பு கேட்கல, பலமுறை ஆட்சி பண்ண அதிமுக கேட்கல, நாட்டில் முக்கியமான கட்சிகள் ஒரு கட்சியாக இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி எதுக்கு நமக்கு பாதுகாப்பு இப்படி கேட்கல. தனித்து போட்டிட்டு இவ்வளோ ஆண்டுகளாக அரசியல் படுத்தி மக்களோட மக்களை கலந்து இருக்கிற செந்தமிழன் seeman அவர்கள் எனக்கு ஏதாவது பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்கல. ஏன்னா 100 வழக்குகளுக்கு மேலே அவர் மேலே இருக்குது. தொடர்ந்து அவர் மேலே அவதூறுகள் நிறையா பரப்பிட்டு இருக்கான். தொடர்ந்து அவர் மேலே அரசியல் காழ்ப்புணர்ச்சிகள் நிறையா இருக்கிற பொழுது எனக்கு எந்த ஒரு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு கூட கேட்கல. பாதுகாப்பு தமிழகத்தில் இசட்டு பிரிவு ஒய் பிரிவுன்னு கேட்ட ரெண்டே ரெண்டு அரசியல் கட்சி, ரெண்டே ரெண்டு அரசியல் தலைமை. ஒன்று அண்ணாமலை பிஜேபி, இன்னொன்று நம்ம ஆள் அனிலான்ஸ். இப்போ ரெண்டு கட்சியும் கிட்டத்தட்ட A square plus B square equal to BJP அப்படின்ற இடத்துக்கு வந்து நிற்கிது. இல்லைங்க அவர் பிஜேபிலாம் இல்லைங்க, அவர் ஜோசப் விஜய்ங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் புத்தியில் கொஞ்சம் சாணி அடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறமா நீங்கள் கொஞ்சம் கழுவிக்கிடுங்க. அந்த சாணி வந்து எந்த சாணிங்கிறத முடிவு பண்ணிக்கிடுங்க. இப்போ இந்த அனிலான்ஸ் வந்து கிட்டத்தட்ட திமுக 2.0 போகிறது போல் போய் டக்குன்னு போய் பிஜேபியில் ஒழுக போகிறாரு அப்படின்றது நமக்கு தெரியுது. அவருடைய நடவடிக்கைகள், சிந்தனைகள், செயல்பாடுகள்லாம் கிட்டத்தட்ட பிஜேபியுடைய 2.0, திமுக 2.0 செயல்பட்டு பிறகு பிஜேபியோட 2.0 வந்து நிற்க போகிறார். அது என்ன தம்பி நீ இப்படி சொல்லிட்ட அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய அரசியல் அப்படின்றது நான் மக்களை பக்கத்தில் பார்த்து அணுகி வாக்கு கேட்பேன், ஓட்டு கேட்பேன் அப்படின்ற அரசியலை மக்கள் விரும்பி வாக்களிக்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி திமுக ஒரு அரசியல் பேட்டர்னை செட் பண்ணியிருக்குது. அது எப்படின்னா, பணக்காரர்களுக்கு சீட்டு கொடுக்கணும், வெள்ளையும் சொல்லையுமா நல்ல வசதி படைச்சவனுக்கு, நல்ல காரில் போகிறவனுக்கு, அப்படியே இப்படி ஊருக்குள்ளே பவுசு காட்டுறவனை பார்த்து சீட்டை கொடுத்து அவன் தான் பெரிய ஆளுன்னு காட்டி அந்த பேட்டர்னை தான் செட் பண்ணணும்னு செட் பண்ணியிருக்குது. அஇஅதிமுக ஒரு பேட்டர்னை செட் பண்ணியிருக்குது. காலில் விழுந்து கும்பிடு, காலில் விழுந்துரு, ஒத்துக்க, சின்ன ஏற்றம் இருக்குது, எம்ஜிஆர் ரெட்டலை சின்ன ஏற்றம் இருக்குது, அவ்வளோதான், அதுக்கு ஓட்டு அப்படின்னா செட் பண்ணியிருக்குது. ஸோ அந்த பேட்டர்னில் அவங்க, இந்த பேட்டர்னில் இவங்க போயிட்டு இருக்கிறப்போ புதிதாக ஒரு பேட்டர்னை உருவாக்கி அண்ணாமலை வந்து வெற்றி காணலாம் முயற்சி பண்ணுறாரு. அது மணப்பால் குடிக்கிறாரு, மணப்பாலா யானைப்பாலா கழுதப்பாலாங்க ரெண்டாவது பார்க்கலாம். அது என்ன அப்படின்னா இந்துக்கள்லாம் வாங்க ஒன்று கொடுங்க அப்படின்ற பேட்டர்னில் ஓடுறாங்க.
இப்போ எல்லாருக்குமே ஒரு அரசியல் ஸ்ட்ராட்டஜி இருக்கிறப்போ தனக்குன்னு ஒன்றுமே இல்லையே அப்படின்றத ஜோசப் vijay அப்படின்னு சொல்லக்கூடிய நடிகர் vijay அவர்கள் புரிஞ்சுக்கிறார். அப்போ என்ன பண்ணுறது? எல்லா அரசியல் தலைவர்களையும் கருத்துக்களையும் கேட்குறாரு, எல்லாத்தையும் கலந்து பார்த்துக்கிறாப்புல. பனையூர் பண்ணை வீட்டில் உட்காந்துட்டு ஒரு ஃபோட்டோவுக்கு மாலையை போட்டு நான் வந்து பெரியார் வழி, நாம் தமிழர் கட்சியினுடைய வழி ட்ராக்கில் நான் போக விரும்பலை அப்படின்னு சொல்கிறாரு. கிட்டத்தட்ட அது seeman தம்பிகளுக்கு கொடுத்த சம்மட்டி அடின்னு நான் சொல்லுவேன். நான் அந்த vijay அவர்கள் கட்சி துவங்கி ஆரம்ப காலகட்டம் துவங்க போகிறாருன்னு சொல்லும் பொழுது நாம் தமிழர் கட்சி அவர் ஆதரிக்கத்தான் தொடங்குறாருன்னு பல seeman தம்பிகள் கதறிக்கிட்டு இருந்தாங்க இணையதளங்களில். அப்போ நான் தெளிவாக சொன்னேன், அப்படிலாம் ஒரு ஈர வெங்காயம் இருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா vijay அவர்கள் கட்சி துவங்கி சீமானோட முதலமைச்சர் ஆக்கணுங்கிற அளவுக்கு vijay ஒன்றும் பைத்தியக்காரன் இல்லை. அவர் ரொம்ப வருஷமாக அரசியல் நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்கிறாரு, தன்னை அரசியல் படுத்திக்கிட்டே வர்றாரு. அங்கிருந்து அண்ணா ஹசாரே போய் பார்க்குறதா இருக்கட்டும், நிகழ்வுகளில் கலந்துக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் தெளிவாக பண்ணிக்கிட்டே இருக்காப்புல. ஈழத்தமிழர் விவகாரங்கள், அதாவது அந்த போர் நிறுத்தம் பண்ணுறதுக்கு உண்ணாவிரதம் இருந்தப்போ 500 ரூபாய் அப்படின்ற மிகப்பெரிய தொகையை போட்டு அப்படி அதிர்ந்து உலக வங்கி அதிர்ந்து போகிற அளவுக்கு மிகப்பெரிய தொகையை நன்கொடையாக கொடுத்தாரு. அந்த பெரிய மாபெரும் நடிகராக இருக்கிற அவர் சன் பிக்சர்ஸ் குழுமங்கள்ல தொடர்ந்து படத்தை நடித்து வெளியிட்டிருக்கிற அவர் தன்னுடைய படத்துக்கு ஒரு பிரச்சனை, காவலன் படத்துக்கு மிரட்டுறாங்க, இந்த படத்தையும் கேட்டு மிரட்டுறாங்கன்னு சொன்னோன்னா ஓடி போய் அஇஅதிமுக காலில் விழுந்து படத்தை வெளியிட்ட வச்ச அவர் தலைவா டைம் டு லீட் அப்படின்னு போடும்போது அதிமுக ஆட்சி காலத்தில் அதை எடுத்துட்டாங்க அப்படின்றதுக்காக அதிமுக விமர்சிச்ச அவர் விமர்சிச்சுட்டு திருப்பி திமுக பக்கம் திரும்பி சர்க்கார் அப்படின்னு படத்தை எடுத்து அவங்களுடைய பேனர்ஸ்லேயே வெளியிட்ட அவர் எந்த அரசியல் நிலைப்பாட்டில் தெரிஞ்சுக்கோங்க, சினிமாவுக்காக பணத்துக்காக தன்னுடைய நிலைப்பாட்டில் ஒரு படத்துக்கு படம் மாற்றிட்டு இருக்கிற அவர் எப்படி seeman பாதையில் பயணிக்க வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு கேட்டால், அவர் அண்ணன் இவர் தம்பி அப்படின்னு உருட்டிகிட்டு இருந்தாங்க. உருட்டினவங்க வாயில சாணி கரைச்சி அடிச்சிட்டாப்புல நம்ம ஜோசப் vijay. இதேப்பா ஜோசப் விஜய்னு சொல்கிறேன்னா அவர் அப்படித்தான் சொல்லி ஆகணும். இனி அரசியல் சூழலில் இது சொல்கிற சூழ்நிலையை திமுகவே கொண்டு வந்து நிறுத்தும். சரி, இப்போ இந்த எசெட்டு பிரிவு ஒய் பிரிவு பாதுகாப்பெல்லாம் வச்சுக்கிட்டா தான் வந்து ஒரு பாதுகாப்பாக செக்யூர்டாக இருக்கிறத விரும்புகிறாங்க அரசியல் தலைவர். அப்படி செக்யூர்டாக இருக்க விரும்புகிறவங்க தன்னுடைய கட்சியின் கொள்கை விளக்க பாடல் அப்படின்னு ஒன்று போடும்பொழுது அந்த கொள்கை விளக்க பாடலை அப்படி மக்களோட மக்களை தோல் கொடுத்து நிற்பேன் அப்படின்றது போல ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்தாலும் பொய் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சுக்குது. ஏன் செக்யூர்டாக முதல்ல இருக்கணும்? முதல்ல ஏன் செக்யூர்டாக இருக்கணும்? பனையூர் பண்ணை வீடு அப்படியே கோபுரம் மாதிரிக்கே கட்டி கேட்டை போட்டு அடைச்சாச்சு. வீடு காம்பவுண்டு சோரோட கேட்டு உயரம் தான் பெருசாக இருக்குது. அவ்வளவு செக்யூர்டாக வச்சாச்சு. யாருமே ரசிகர்கள் கிட்ட வரக்கூடாது, எவனுமே பக்கத்தில் கூடாது, நாட்டு பிரச்சனைக்கு எதுக்கும் குரல் கொடுக்கறது இல்லை. நாட்டில் ஒரு பிரச்சனை வந்து அது குரல் கொடுக்காம நடிகையின் திருமணத்துக்கு முதல் ஆளாக போயிடுது, தனி விமானத்தில் போகிறது 10 பேர்னாலும் கரெக்டாக அது நடிகையோட தான் போகிறது, மனைவியோட போகிறது இல்லை. மனைவியோட வாழாமல் துணைவியோட வாழ்றது எந்த கலாச்சாரம் நீ முடிவு பண்ணிக்கிடுங்க. இந்த மாதிரியான வாழ்க்கை முறையை பற்றிக்கிட்டு இருக்கிற அனிலான்ஸ் அரசியல் களத்தில் வெற்றி பெறுவாரா அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் அரசியலில் தனக்கு இருக்கிற சொந்த மூளையை பயன்படுத்த வக்கு இல்லாமல் ஏற்கனவே டேரக்டர் எழுதி கொடுத்தா தான் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸ்க்ரீன் பிளே ரைட்டிங் எல்லாம் திரைக்கதை ஒருத்தர் எழுத, வசனத்தை ஒருத்தர் எழுத, அதை பேச, அதில் பல எடிட்டிங்ஸ் பண்ணி இவ்வளவு வருஷங்கள் பண்ணித்தான் பல சுறா மாதிரியான வரலாற்று காவியங்கள் வெளியே வந்திருக்குது. அப்படிப்பட்ட மாபெரும் வரலாற்று காவியங்களை படைத்த அவர் தனக்குன்னு அரசியலில் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லைன்றதுக்காகவே பிரசாந்த் கிஷோர் பாண்டேவை கிட்டத்தட்ட 600 கோடி கொடுத்து புக் பண்ணி கொண்டு வந்திருக்காப்புல. 600 கோடி கொடுத்து தன்னை ஒரு மாஸ் ஹீரோவாக இருக்கிற பொழுதே 600 கோடி கொடுத்து அரசியல் கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு. அது எல்லாத்தையும் தாண்டி மக்கள் தங்கிட்ட நெருங்கி வந்துட்டா தனக்கு வந்து ஹைஜீனிக் ப்ராப்ளம், தான் ஏசி அறைக்குள்ளே, சொகுசு வாழ்க்கையிலே, பனையூர் பண்ணை வீட்டுக்குள்ளே, அப்படியே துணை நடிகர் திருமணத்துக்கு இப்படியே போய்கிட்டே இருந்திருந்து வாழ்கிறதுனால தன்னுடைய அரசியல் வாழ்க்கை கீழே வரும்போது தரையில் கால்பட வேண்டியிருக்கும், சேறு சகதியில் பட வேண்டியிருக்கும், பொதுமக்களை சந்திக்க வேண்டியிருக்கும், ரோட்டு கடையில் டீ குடிக்க வேண்டியிருக்கும், இதெல்லாம் பண்ண வேண்டியிருக்கும். இந்த சூழ்நிலை எப்படி செய்ய, விவசாய போராட்டம் உட்காந்து போராட வேண்டியிருக்கும், சினிமாவில் பண்ணுறது மாதிரிக்க பேச முடியாது, டைலாக் எழுதி கொடுத்து பேசணும், சொந்தமாக பேச வேண்டியிருக்கும். அப்போ என்ன பண்ணுறது, தன்னை மக்கள் எளிதில் அணுகிடக்கூடாதுங்கிறதுக்காகவே ஒய்பிரிவு பாதுகாப்பு. இப்படியெல்லாம் ஒருத்தர் பண்ணி ஒரு அரசியலை செஞ்சு மக்களுக்கு நல்லது செஞ்சிருவார் அப்படின்னு சொல்கிறது தான் வேடிக்கை தருது. அது சரி, இந்த பாதுகாப்பெல்லாம் ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னு நான் புரிஞ்சுக்கணும். முதல்ல ஒரு அரசியல் கருத்து, ஒரு அரசியல் பிரபலம் மக்களுக்கு ஏதாவது செய்ய வர்றாரு அப்படின்ற பொழுது அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் எதிரிகளால் வரும்பொழுது அந்த அவர் வந்து அவருடைய தேவை நாட்டுக்கு ரொம்ப அவசியமாக இருக்குது, அதனால் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்துக்காக கொண்டு வரப்பட்டதான் அந்த இசட்டு பிரிவு, ஒய் பிரிவு பாதுகாப்புகள்லாம். இந்த பாதுகாப்பு முறையை அணுகணும் வேணும்னு சொன்னாலே முதல்ல தான் வந்து ஒரு கட்சியின் முக்கிய பிரபலமாக இருக்கணும். அதுவும் இல்லாமல் தான் மக்கள் பிரச்சனைக்காக நிற்கிறேன் அப்படின்றத அரசாங்கம் புரிஞ்சுக்கணும். அரசாங்கம் புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அவருக்கு இவர் கொடுக்கணும். இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கிற அண்ணாமலை கேட்குறாருன்னா மேலே ஆளுங்கட்சியாக இருக்குது, கீழே அவரே அந்த கட்சியுடைய மாநில தலைவராக இருக்கிறாரு, ஏற்கனவே ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்திருக்காப்புல, இந்த கேடர் மெத்தட் எப்படி பயன்படுத்துன்னு தெரியுது, அதனால் அவர் கேட்குறாரு, கொடுக்குறாங்க. சினிமாவில் பிரபலமாக இருந்துட்டு எந்த ஆளுங்கட்சியும் கிடையாது எதிர்கட்சியும் கிடையாது, சொல்லப்போனால் ஒரு லெட்டர் பேடு கட்சி, அறிக்கை மட்டும் பனையூர் பண்ணை வீட்டுக்குள்ள உட்காந்துட்டே கொடுக்குற இந்த கட்சிக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. இந்த அவசியம் என்ன, எங்கிருந்து வருகிறது அப்படின்றத தேட ஆரம்பித்தாலே அப்புறம் நம்ம ஆள் திமுக 2.0 வந்து பிஜேபி 2.0 நிற்க போகிறாரா அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். கிட்டத்தட்ட அண்ணாமலை அவர்களுடைய அரசியலுக்கு மறைமுக நிழல் முகமாக கைகோர்த்து நிற்க போகிறாரு vijay அவர்கள். இளைய தலைமுறை அரசியலை கட்டமைக்க போகிறாங்க. ஸோ இவங்களோட நோக்கம் என்னவா இருக்குன்னா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பொலிட்டிக்கல் பிஸ்னஸ் அப்படின்னு இடத்து நகர்றாங்க. இந்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பொலிட்டிக்ஸ் பிஸ்னஸ்க்கு இவங்க வச்சுக்க போகிற 3 மெம்பர்ஸ் யார் அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு பக்கம் அண்ணாமலை அல்லது அந்த பிஜேபியின் தலைமையில் இருக்க போகிற ஒரு நபர் எவராக இருக்கலாம், வருங்காலத்தில் வரக்கூடிய ரங்கராஜ் பாண்டேவாக இருக்கலாம், இல்லை அதுக்கு பிறகு வரக்கூடிய மாரிதாஸா கூட இருக்கலாம். ஆனால் அந்த பிஜேபியின் தலைமை, அடுத்ததாக தமிழக வெற்றி கழகம், இந்த பக்கம் உதயண்ணா, இந்த 3 பில்லர்ஸ் தான் இனிமேல் அரசியல் நகர்த்தணும், இளைய தலைமுறை அரசியல் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணுறாங்க. இந்த முடிவு நோக்கித்தான் அரசியல் களம் நகரப்போகுது இனி 25 வருஷத்துக்கு. இடையில இடையில நம்ம தலைவர் என்ன பண்ணாப்புல வருமானம் குறைஞ்சி போச்சுன்னா அங்கங்கே கெஸ்ட் ரோலில் வர்றதும், ஒரு பையனை நடிக்க வைக்கிறதும், இல்லை ஏதாவது படத்தை டைரக்ட் பண்ணுறேன் அப்படின்ற சூழ்நிலை வந்து தன்னுடைய மார்க்கெட்டை தக்க வச்சுக்கிறதுல வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம். இவ்வளவு அரசியல் சூழல்கள் மத்தியில் தான் தமிழ்நாடு அரசியல் போயிட்டு இருக்குது. எதுக்காக அப்படின்னா, சட்டமன்றத்துக்கு போய் வெறும் 1,05,000 ரூபா சம்பளம் வாங்கி உங்களுக்கெல்லாம் சேவை செய்கிறது, 600 கோடி செலவு பண்ணி பனையூர் பண்ணை வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்து ஒய்பிரிவு பாதுகாப்பு போட்டு நடிகையினுடைய கல்யாணத்துக்கு மட்டும் போய் நிறைய செலவு பண்ணி கேரவன் லைஃப்லேருந்து வெளியே வராமலே கேரவனுக்குள்ளே உட்காந்துக்கிட்டே எட்டி பார்த்து அரசியல் பேசி இதெல்லாம் எதுக்காகன்னா உங்களுக்காக, உங்களுக்காக. நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் பிள்ளைங்க நல்லா படிக்கணும், நீங்கள் உங்களுடைய லைஃப் ஸ்டைல் அப்படி மாறணும், சிங்கப்பூருடைய அந்த அளவுக்குள்ள அங்கே எக்கனாமி மாறணும் அப்படின்றதுக்காகத்தான் வெறும் 1,05,000 சம்பளம் வாங்குற அந்த வேலைக்கு வர்றதுக்காகத்தான் 600 கோடி 700 கோடி செலவு பண்ணுறாங்க. நம்பணும். நம்பலைன்னா அனிலான்ஸ் தான் உங்களுக்கு முதலமைச்சராக தெரிவார். அனிலான் வந்து 600 கோடி செலவு பண்ணி நாட்டுக்கு நல்லது பண்ண வந்திருக்காரு நம்பலைன்னா தற்கூரிகளுக்கு vijay தான் தலைவராக தெரிவார். சட்டமன்ற உறுப்பினர் சம்பளம் எவ்வளவுனே தெரியாமல் தியேட்டரில் விசிலடிச்சு கை தட்டின அந்த கூட்டத்தை மட்டும் வச்சுக்கிட்டு அரசியல் பேசணும்னு நினைக்கிறா நம்ம அனிலான். அதுக்கும் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் கைத்தட்டம். நடிகர்களுடைய சண்டைகள் எப்போ வேணாலும் இருக்கலாம். ஆனால் அரசியல் களம்ங்கிறது வேற, சட்டமன்றம்ங்கிறது வேற. அதுக்குள்ளே இயற்றப்படக்கூடிய சட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது, நம்முடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது. ஒரு அற்ப பயலுக, ஒரு சில்லறத்தனமான கூட்டம் சேர்ந்து என்ன செஞ்சிச்சு, ஒரு நாட்டில் எல்லா ஸ்டேட்லேயும் ஒரு மொழி படித்தாலும் ஒரு குடும்பம் மட்டும் என்ன பண்ணுச்சு, ஹிந்தி எங்கே படிக்க வேண்டாம்னு சொல்லிச்சுது. இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த நெருப்பு அணையாமல் வச்சுக்கிட்டு அரசியல் படுத்துது. அப்போ நீங்கள் ஹிந்தியை படிக்க வைக்கவே இல்லையா, ஹிந்தி படித்தா என்ன நடக்கும் அப்படின்றது ரெண்டாவது, அது ரெண்டாவது அரசியலுக்குள்ளே போகலாம். ஆனால் ஒரு குடும்பம், அந்த குடும்பம் தடுத்துருச்சு இல்லை, அந்த குடும்பம் சார்ந்த நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் ஹிந்தி வியாபார மொழியாக இருக்குது. எவ்வளோ அழகாக காய் நிறுத்திட்டாங்க பாருங்க. சினிமாவுக்கு பின்னாடி போனால் அரசியலை என்ன வேணாலும் மாற்ற முடியும். ஒரு குடும்பம் எல்லாத்தையும் மாற்றிருக்குது, ஒரு குடும்பம் எல்லாத்தையும் மாற்றிருக்குது. அற்ப அரசியல் அப்படின்னு நினைக்காதீங்க. அதுக்கு பின்னாடி நம்ம குழந்தையோட வாழ்க்கையே இருக்குது. புரிஞ்சுக்குவீங்கன்னு நம்புகிறேன். இல்லைங்க எனக்கு அப்படிலாம் இல்லை, எங்களுக்கு வந்து தளபதி vijay அப்படி சினிமாவில் அப்படியே காமிக்கிறாங்க, அப்படியே எடிட்டிங் பண்ணி காமிக்கிறாங்க அப்படின்னா அது எடிட்டரோட ஸ்கில்லு, கேமராமேனோட ஸ்கில்லு, ஸ்கிரிப்ட் ரைட்டரோட ஸ்கில்லு. அவருக்கு இண்டிவிஜுவலாக ஒன்றும் இல்லை. இந்த நாலு பேப்பரை பிடிங்கி தூர போட்டுருங்க. தனிப்பட்ட முறையில் ஜோசப் vijay நின்று பேசி ஒரு மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டீங்கன்னு வச்சுவிடுங்களேன், ஒரு மயிறு இருக்காதுங்க. அப்புறம் தான் தெரியும் அது ஒரு டம்மி பீஸு, எழுதி கொடுத்ததை படிக்கிற பீஸுன்னு தெரியும். அது இல்லைங்க எனக்கு அவர் மேலே ஒரு அதீத நம்பிக்கை இருக்குன்னா அவர் என்னத்தை பிடிங்கிட்டாரு பனையூர் பண்ணை வீட்டுக்குலேருந்து வெளியே இதுக்கு இது வரைக்கும் அரசியல் வர்றதுக்கு முன்னாடி அப்படின்ட்டு தனியாக பேசுவோம். வந்ததுக்கப்புறம் என்னத்தை பிடுங்க போகிறாருங்கிறத பேசுவோம். நிவாரணம் வாங்குறது கூட அவர் வீட்டு தான் நம்ம தேடி போகணும். ஒரு இடத்துல போராட்ட களம் நடக்குதுன்னா போராட்ட களம் போராடுற மக்கள்லாம் வாங்க, நான் ஒரு இடத்துல கேம்ப் போட்டிருக்கேன், இந்த கேம்புக்கு நான் வந்து போராட வர்றேன்னு சொல்லுவார். சினிமாவெல்லாம் சாக்கடை அழுவார், கட்சி துவங்கி ஒரு நாள் ஆச்சு, ஒரு சாக்கடை கீழே தொட்ட மாதிரி தெரியல. அது இருக்கட்டும், அவர் பக்கத்தில் உள்ள சாக்கடை தொடுறாருங்கிறதெல்லாம் பார்ப்போம். அதையும் ஃபோட்டோ ஷூட் எடுக்காமல் போடுறாங்களான்னு பார்ப்போம். இதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி விஜயினுடைய அரசியலை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பேன், சேர்த்து தான் தீர்வேம்னு இந்த எச்ச நாய்கள் மீடியாக்குள்ளே காசை வாங்கிட்டு பேசுறது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நாய்கள் தான் அவரோட அரசியலுக்கு சப்போர்ட் பண்ணுது. என்னடா இப்படி சொல்லிட்டேன்னு கேட்காதீங்க. மீடியாவில் இருக்கிற எல்லாரும் நல்லவங்க இல்லை, எல்லாரும் கெட்டவங்களும் இல்லை. நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.